ஸாபித் இப்னு கைஸ் என்று சொல்லப்படுகிற ஒரு நபித்தோழர், இந்த வசனம் இறங்கியதிலிருந்து ஒரு வாரம் பள்ளிக்கிட்டே அவரை காணும். இந்த 49வது அத்தியாயத்தின் 2வது வசனம் இறங்கியதிலிருந்து ஒரு வாரம் அவரை பள்ளி பக்கத்திலே அவரை ஆளையே காணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகையிலும் பார்க்கிறார், ஸாபித் இப்னு கைஸ் அவர்களை காணவில்லை. எங்கே என்னுடைய ஸாபித் இப்னு கைஸ் என்ன ஆனது? அவரை குறித்து விசாரித்து வாருங்களேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார். வீட்டுக்கு போனால் முகத்திலே கையை வைத்து தலையை தொங்க போட்டு சப்தமிட்டு அழுது கொண்டிருக்கிறாராம். எத்தனை நாள்? இந்த ஆயத்து இறங்கிய நாளிலிருந்து சப்தமிட்டு அழுது கொண்டிருக்கிறாராம். சென்ற நபித்தோழர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிசயம். ஏன் அழுகிறீர்கள், என்ன காரணம்? அவர் எந்த காரணத்தையும் சொல்ல விரும்பவில்லை, அழுது கொண்டே இருக்கிறார். அவர் அல்லாஹ்வுடைய தூதர் உங்களை அழைத்தார் என்று சொன்ன உடனே அவர் அழுது கொண்டே வந்தாராம். ஸாபித் இப்னு கைஸ் அவர்களே, ஏன் பள்ளியின் பக்கம் உங்களை காணோம், என்ன காரணம், என்ன விஷயம்? யா ரசூலல்லாஹ், என்னுடைய அமலெல்லாம் அழிந்து போய்விட்டது யா ரசூலல்லாஹ். என்ன ஸாபித் இப்னு கைஸ் அவர்களை சொல்கிறீர்கள், என்ன காரணம்? யா ரசூலல்லாஹ், என்னுடைய அமலெல்லாம் அழிந்து போய்விட்டது யா ரசூலல்லாஹ், என்ன காரணம்? அல்லாஹ் குர்ஆனில் அல் ஹுஜராத் என்கிற அத்தியாயத்தில் இப்பத்தானே அல்லாஹ்வுடைய தூதருக்கு உங்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு ஆயத்தை இறக்கினான். அந்த ஆயத் இறக்கப்பட்டதிலிருந்து என்னுடைய அமலெல்லாம் போய்விட்டது யா ரசூலல்லாஹ், என்ன காரணம்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா தர்ஃபஹு அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தின் நபியி வலா தஜ்ஹரு லஹு பில் கௌலி க ஜஹ்ரி பஅலிக்கும் லி பஅலின் அன் தஹபத அமாலுக்கும் வ அன்தும் லா தஸ்உரூன். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வினுடைய தூதருக்கு முன்னால் குரலை உயர்த்தி நீங்கள் பேசினால் உங்களுடைய அமல்கள் எல்லாம் உங்களுக்கே தெரியாமல் அழிந்து போய்விடும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்கிய ஆயத். யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு முன்னால் எத்துணை முறை நான் குரலை உயர்த்தி பேசியிருக்கிறேன், என்னுடைய அமலெல்லாம் அழிந்து போய்விட்டது யா ரசூலல்லாஹ். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஸாபித் இப்னு கைஸ் அவர்களே, உங்களுக்கு இறக்கப்பட்ட ஆயத்தல்ல இந்த ஆயத். இயற்கையாகவே குரலை உயர்த்தி பேசுகிற நபருக்குரியதல்ல இந்த சட்டம். யார் சாந்தமாக பேசுகிறார்களோ அவர்கள் வேண்டுமென்றே நபிமார்களுக்கு முன்னால் குரலை உயர்த்தி ஆக்ரோஷமாக கோபத்தோடு குரலை உயர்த்தி பேசினால், நபியினுடைய குரலை தாண்டி அவர்கள் பேசினால் அவர்களுடைய அமல் அழிந்து நாசமாகி போய்விடும் என்று தானே சொல்கிறான். பார்த்தீர்களா அன்பார்ந்த சோர்களே, அமல் அழிந்து நாசமாகி போய்விடுகிறது, அமல் இல்லாமல் போய்விடுமே, செய்த அமல்கள் எல்லாம் பாழாகி போய்விடுகிறதே என்கிற ஒரு கவலை அந்த உத்தம சஹாபாக்களை எந்த அளவுக்கு ஆட்படுத்தி இருக்கிறது பார்த்தீர்களா சோர்களே.